ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 117வது பாட்டு பார்க்க போறோம். கராமலை தளர் கைக்கரி எய்த்தே அராணையில் துயில்வோய் என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கராமலைய ஒரு முதலை காலை கவ்விக்கொண்டு வருத்த தளர் கைக்கரி அதனால் சோர்வுற்ற துதிக்கையை உடைய யானையான கஜேந்திரன் அராணையில் துயில்வோய் என பாம்பணையில் துயில்பவனே என அழைக்க அந்நாள் விராவி அழித்தருள் அந்த நாளிலே விரைந்து அந்த முதலையை அழித்து யானையை காத்தருளிய மெய்ப்பொருளுக்கு உண்மை பொருளான அப்பரமனுக்கு இராமன் என பெயர் ஈந்தனன். ராமன் என்னும் பெயரை வசிஷ்டன் சூட்டினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டு வந்து வசிஷ்டர் ராமருக்கு பெயர் ராமன் அப்படின்னு பெயர் சூட்டினதை வர்ணிக்கிற பாட்டு. ராமாயணம்ங்கிறதே நான் ஏற்கனவே சொன்னதுதான், சரணாகதி காப்பியம் தான். சுக்ரீவனா இருக்கட்டும், குகனா இருக்கட்டும், பரதனா இருக்கட்டும், விபீஷணனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ராமனுடைய திருவடியில சரண் அடைவதை பத்தின கதை தான். அதனால சரணடைவதற்கு பிரதானமாக சொல்லப்படுகின்ற கஜேந்திர மோட்சத்தை இவர் வந்து உதாரணமா வச்சே ராமன் பெயர் சூட்டின கவிதையே சொல்றாரு. அதுதான் கம்பருடைய சிறப்பு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதாவது இது யானை கஜேந்திரன்கிற யானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு பெருமாளை அழைச்சோன்னே இது முதலையின் தலையை சக்கராயுதத்தை வச்சு துண்டிச்சு யானையை விடுவிச்சு மோட்சம் கொடுப்பார் அப்படின்னு. அதான் அந்த இது வந்து பாகவத புராணத்துல 8வது ஸ்காந்தத்துல கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற பகுதியில வர்றது. இதுக்கே பின்னணி இது வரலாறுலாம் இருக்கு. அதாவது என்னன்னா, இந்திரத்யும்னன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய நாட்டு மன்னன் தான் முந்தின ஜென்மத்துல அவன் அகஸ்தியருடைய ரொம்ப அகந்தையின் காரணமாக அகஸ்தியர் வந்து அவனை சபிச்சிருப்பாரு, நீ இப்ப யானையா போய் பிறக்க போற அப்படின்னு. அதன் காரணமாக தான் அடுத்த ஜென்மத்துல அவன் கஜேந்திரனா வருவான். அதே மாதிரி கந்தர்வன் ஒருவன் வந்து முனிவர் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது காலை பிடிச்சி இழுப்பான். அதனால முனிவர் சபிச்சு நீ வந்து முதலையா போவ அப்படின்னு சொல்லி அவன் முதலையா வருவான். அதுக்கப்புறம் விஷ்ணு உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான வரலாறும் பாகவத புராணத்திலேயே இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது நயத்தோட சொல்லி அது ராமனுடைய பெயர் சூட்டுதலுக்கு இதையே ஒரு பிரதானமான ஒரு ஒரு பொருத்தமா சொல்றாரு. இதுல கராமலை, இப்ப நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் இது சகரத்துல, அப்புறம் லகரத்துல, ரகரத்துல, டகரத்துல, இந்த வரிசையில இந்த வர்க்கத்துல சொற்களின் முதல் எழுத்து வராது. தொல்காப்பியர் காலத்துல அப்படிதான் இருந்தது. இப்ப நம்ம சக்கரம் சாக்காடு அப்படின்லாம் சொல்றோம். நன்னூல் இலக்கணம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மரபு மாறி சகரத்துல அப்புறம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இந்த வரிசையில எதுவுமே வந்து ஆரம்பிக்காது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அ, இ, உ அப்படிங்கிற மூன்று உயிரெழுத்துக்களை முன்னாடி சேர்ப்பாங்க. இப்ப லாபம் அல்லது டமாரம் அப்படின்லாம் எழுதணும்னா இலாபம் அப்படின்னு தான் எழுதுவாங்க. எழுதும் பொழுது இப்ப ராமன் அப்படிங்கிறது இராமன் அப்படின்னு, படிக்கும் பொழுது ராமன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த பாட்டுல கராமலைய ராணையில் விராவி அளித்தருள் இராமன் என பெயர். இந்த பாட்டு படிக்கும் பொழுதே அந்த மோனையை நோக்கி இந்த மாதிரி இராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், ராமன் நான் ஏற்கனவே சொன்னதுதான். ராமன்கிற சொல்லுக்கான பொருளே என்ன? ரம்யமானவன், எல்லோருக்கும் பிடித்தமானவன், அன்பிற்கு பாத்திரமானவன், அழகன் அப்படிங்கிற பொருள் தான். அதனால இங்க ராமன்னு பெயர் வச்சாரு அப்படின்னு சொல்றாரு. இங்க முதலைய சொல்லும் பொழுது கராமலை அப்படின்னு சொல்றாருல்ல, கராமலைய அப்படின்னு. நம்ம கராம் அப்படிங்கறது ஏற்கனவே இப்ப கம்பராமாயணத்துல 106வது பாட்டுல பார்த்திருக்கோம். அதாவது அயோத்தி நகரை சுத்தி இருக்கக்கூடிய அகழிய வர்ணிக்கிற பாட்டுல கம்பர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி பொன்விலை மகளிர் மனம் என கீழ்ப்போய் புன்கவி என தெளிவின்றி கன்னியர் அல்குல் தடம் என யாருக்கும் படிவருங் காப்பினதாகி நல்நெறி விளக்கும் பொறியென எரியும் கராத்தது நவிலலுற்றது நாம் அப்படிங்கிற பாட்டுல எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரியும், அந்த அகழி மிகப்பெரிய கடல் மாதிரியும், அந்த மதில் வந்து ஒரு பெரிய மலை மாதிரியும், எப்பேற்பட்ட ஆழமான அகழி அப்படின்னு சொல்ற இடத்துல விலை மகளிருடைய மனம் எவ்வளவு கீழ்த்தரமா இருக்குமோ அவ்வளவு கீழே போய் ஒரு மோசமான கவிதை எப்படி தெளிவில்லாம இருக்குமோ அந்த மாதிரி தெளிவில்லாம இருந்து எப்படி யாராலும் கற்புக்கரசிகளை வந்து நெருங்க முடியாதோ அந்த மாதிரி கன்னியர் அல்குல் தடம் என கிட்ட நெருங்க முடியாதபடிக்கு காவல் கொண்டதாகவும், நல்நெறி விளக்கும் பொறி என எரியும், அதாவது ஒரு நல்ல நெறி கிட்டக்க போக விடாம எப்படி பொறிகள்லாம் தடுக்குதோ அந்த மாதிரி முதலைகள் கொண்டுள்ள அகழி அப்படின்னு வர்ணிக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த இடத்துல கராத்தது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை அது சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருப்பேன். அதாவது கிராக அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் அது வந்து முதலையைத்தான் குறிக்கும். அதை தான் நம்ம கராம் அப்படின்னு சொல்றோம். இதுல சில வித்தியாசங்களும் உண்டு. அதாவது குரோக்கடைல் நம்ம சொல்றது வந்து முதலைன்னும், ஆலிகேட்டர்னு சொல்றத கராம்னு சொல்லுவாங்க. ஆண் முதலையையும் குறிக்கும் கராம்ங்கிற சொல். எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த இடத்துல அந்த முதலையக்கு கராமலைய அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தளர் கைக்கறி அப்படிங்கிறது வினைத்தொகை, மூன்று காலத்தையும் காமிக்கக்கூடியது. அந்த மாதிரி அதாவது துதிக்கையை ரொம்ப சோர்வுற்ற துதிக்கையை உடைய, கரின்னா யானைன்னு அர்த்தம், அந்த அப்பேற்பட்ட துதிக்கையை உடைய யானை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அராணை அப்படிங்கிறது நம்ம இது ஆதிசேஷனுடைய பாம்பு படுக்கையை தான் சொல்றாரு. ஆள் அரவமே இல்லாம இருக்கு, நிசப்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. பாம்பு வர்றது யாருக்குமே தெரியாது, ஆனா அந்த பாம்பு கூட இல்லாத அளவுக்கு ஒரு நிசப்தமா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் அரவமே இல்லைன்னு சொல்லுவோம்ல. அந்த அந்த அரவம்னா பாம்பு, அதான் அரா அணை அப்படின்னு சொல்றாரு. அதுல அரா அணையில் துயில்வோய் அப்படின்னு சொல்றது, யானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிடுது இல்ல, அந்த மாதிரி பாம்பு படுக்கையில் படித்து துயில் கொண்டுள்ளவனே அப்படின்னு யானை கூப்பிடுறதா இங்க சொல்றாரு. விராவி அளித்தருள் அப்படின்னு, விராவுதல் அப்படின்னா ரொம்ப விரைந்து சென்று அருள் தருதல் அப்படிங்கிற விராவுதல்னா விரைந்தல் அப்படின்ற பொருள். அதே மாதிரி மெய்ப்பொருள் அப்படின்னு இந்த இடத்துல உண்மை பொருள், பரம்பொருள் அப்படின்னு சொல்றோம்ல, அதை தான் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டுல அன்றேங்கிறது, இந்த செய்யுள்ள வந்து அன்றேங்கிறது அசை. அதாவது அராணையில் துயில் ஓய் அப்படின்னு சொல்றது அப்படி ஆதி இது ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் வச்சுக்கலாம். நான் இங்க என் முதல்ல என் காலை பிடிச்சி இழுக்குது, நீ படுத்துன்னு இருக்க தூங்கின்னு இருக்கியே அப்படின்ற மாதிரியும் யானை சொல்ற மாதிரியும் வச்சுக்கலாம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கராமலை தளர் கைக்கரி எய்த்தே அராணையில் துயில்வோ என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.